Hello.
ம்
Hey, come come come.
Hello, என்ன விஷயங்க?
Hi, very nice to see you here. I can't believe it. நீ இவ்ளோ சீக்கிரத்துல எங்க தாத்தாவையே மடக்கிட்ட. You're a rock star, yeah? Nice.
ஓவரா சோ போடாத, டைரக்டா பாயிண்ட்டுக்கு வா.
அந்த பப் மேட்டர் எங்க தாத்தாக்கு தெரியக்கூடாது.
ஆஹா, அவ்ளோ பயம் இருக்கிற பொண்ணு ஏன் எனக்கு எப்படி பண்ண?
அந்த போட்டோஸ் எல்லாம் உடனே டெலீட் பண்ணு.
ஓ வா, தப்பு இல்ல?
ம்
எவன் கண்ணுல மாட்டினாலும் லட்சணம் முத்தம் கொடுத்துருவியா?
Okay, I'm sorry. Please photos delete பண்ணிடு.
நானு எதுக்கு டெலீட் பண்ணணும்?
ம் ஓகே. எவ்வளவு பணம் வேணும்? எவ்வளவு நாளும் சொல்லு.
இந்த ஊர்ல இருக்கிற பணம் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்தாலும் நான் டெலீட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவை அது இல்ல. ஆனா என்ன நல்லா ஒரு தடவை சந்தோஷப்படுத்திட்டேன்னா அது எனக்கு பிடிச்சிருந்தா போட்டோஸ டெலீட் பண்ணிடுறேன்.
போட்டாங்க. என்ன பயமுறுத்துறியா? மரியாதையா சொன்னா புரியாது உனக்கு. போட்டோஸ் டெலீட் பண்ணு, இல்ல மவனு.
Guruji,
பொறுக்கி.
yes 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 செல்லக்குட்டி, thank you thank you thank you thank you. Chichi
அவனாடி இவன்?
அப்படிதான் நினைக்கிறேன்.
Chitra madam,
Chitra, கொஞ்சம் வாயேன். வாங்குறேன்ல, இந்த பிளவுஸோட கொக்கி எடுத்து விடு. கொஞ்சம் சீக்கிரம் வா, மூச்சு வாங்குது. சீக்கிரம் சீக்கிரம் அவுத்து விடு. என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா அவுத்து விடுங்கறல.
photo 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 photo. வாயை திறந்த எல்லாருக்கும் காட்டிடுவேன். ஓகே
என்னாச்சு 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 என்னாச்சு? எதுக்கு கத்துற? என்ன இப்படி கத்துற?
யாராவது பிடிக்க வந்தா எப்படி கத்தலான்னு ட்ரைனிங் எடுத்தேன்.
கொள்ளாடி உனக்கு. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா தாத்தா கிட்ட சொல்லி தோலை உரிச்சிருவேன். ட்ரைனிங் எடுக்கிறாளாம், ட்ரைனிங்.
சூப்பர். யாராவது பிடிக்க வந்தா எப்படி கத்தலாம் ட்ரைனிங் எடுத்தேன். ம், டவல் எடு, டவல் எடுமா சீக்கிரம். ம், தொப்பே குற.
போட்டாங்க. அந்த போட்டோஸ வச்சு என்ன இம்சை பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னே தெரியல.
எப்போ வர போற? ம், எவ்வளவு நாள் வெயிட் பண்றது? தாத்தா கிட்ட காட்டுமா?
No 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 please.
phone matter மொத்த ஃபேமிலிக்கு காட்டினா என்ன ஆகும் தெரியும்ல?
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தாத்தா கிட்ட மட்டும் சொல்லிடாத. நம்ம இப்ப ரெண்டு பேரும் வெளியில போலாம். அங்க நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆஹா.
ப்ளீஸ்.
ஏய், என்னது, ஏதாவது புல்லு கில்லு ஒளிச்சு வச்சிருக்கியா? Wow, beautiful. What a place. This place is looking so sexy.
இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா மூடு வரும். நீ எடுத்துக்கிறியா இல்ல நான் கொடுக்கவா?
ஓ, நீ கொடுக்கலனாலும் நான் எடுத்துக்கோ.
அப்படியா? பெரிய மன்மதன் நினைப்போ, மேல கை வச்சு பாரு. சின்ன மாமா.
பயந்துட்டியா?
என்னடா போட்டோவை காட்டி மிரட்டுறியாம?
இங்க பாரு செல்லம், பொண்ணுங்க கூட ஆடு, நாலு பேரு பாப்பாங்க. செல்ல வச்சு ஆடாத, பேட்டரி டமால்னு வெடிச்சிடும். போட்டோ அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு நீ கிளம்பு.
ம், கொடுத்துரு, மரியாதையா கொடுத்துரு, அதான் நல்லது.
என்ன போட்டோ? எதை கேக்குறீங்க? ஹலோ, என்கிட்ட எந்த போட்டோவும் இல்ல.
குடுறா குடு. என்னடா நடந்துச்சு?
நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் பிளாப்.
எனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் நல்லா தெரியும்.
கராட்டே
முடிச்சுக்கலாம் சார், நமக்கு இந்த சண்டை எல்லாம் வேண்டாம்.
சண்டை வேணாங்கறியா? அப்படின்னா போட்டோவை கொடுத்துரு.
அம்மா சத்தியமா sir, I don't have a cellphone. வேணா வந்து செக் பண்ணிக்கங்க.
அடங்கொய்யா, என்னடா கூப்பிட்டு வச்சு அடிக்கான்னு பாக்குறியா?
இந்த போனை எங்கதான் வச்சிருக்கானோ?
என்னடி என்ன தேடுற? போனையா? குருஜி, கை தூக்கு, ஒழுங்கா கை தூக்கு, நல்லா தூக்கு.
ம்.
இது ஒண்ணுது, இது உனக்கு வேண்டியது.
இது எப்படி என் பாக்கெட்ல வந்துச்சு? திருட்டு பையல
என்ன பாஸ்கர் சார் கிட்ட மாட்டி விட்டுட்டு ஒரே அடியா தீத்து கட்டிட்டு இந்த போன்ல இருக்கிறதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி தப்பிச்சிடலாம் பாத்தியா? நீ ஒன்னும் சாதாரண தில்லாலங்கடி இல்லடி, சொர்ணாக்காவே சொரட்டி அடிக்கிற ஐட்டம்.
போடாங்க.
ஏய், அவ்வளவு ஈஸியா எஸ்கேப் ஆயிடலான்னு பாத்தியா? உம், இதுக்கு எனக்கு ஒரு உம்மா விடு, அப்புறம் கிளம்பு.
நோ.
குருஜி, என்னடி இது? நல்லா புடி, கட்டிப்புடி, இன்னும் கொஞ்சம் டைட்டா.
இன்னும் கொஞ்சம் டைட்.
ஐயோ.
எவன் கிடைச்சாலும் இந்த மாதிரி கட்டி பிடிச்சிருவியா? நீ என்ன மாதிரி ஆயிட்டேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியலடி. ஏய், முதல்ல கண்ணீர் படிச்ச மூக்கு உடைச்சிருவேன். காலையில சாயந்தரம் நான் எப்ப கூப்பிடுறேனோ அப்பெல்லாம், எங்க சொல்றேனோ அங்க one two three four five முத்தம் கொடுக்கணும். ஓகேவா? இல்ல மவளை இப்பவே குருஜிக்கிட்ட போய்.
இரு இரு.
One one one. ஏய் ஏய், என் போனை எங்க வச்சேன்? எங்கே காணுமே. ஓ காட், அங்க.
என்ன செல்லம், எங்க அவசரமா கிளம்பிட்ட? ஏதாவது காணாம போயிடுச்சா? இல்ல இதத்தான் தேடிட்டு இருந்தியா?
என் போனை கொடு.
இருக்கே நினைச்சு ஒரு முத்தா அப்ப தரேன்.
ஏச்சிப்ப, மரியாதையா போனை கொடுத்துரு.
சரி, ஒரு முத்தம் கூட நான் போன தரேன்.
சிச்சி,
என்ன கேட்டல குடுக்கறியா? இரு, உண்மையை சொல்லட்டுமா?
ஏய்,
உன்னை பார்த்தாலே மூடா இருக்குடா.
நீ சரியான மென்டல். போனை கொடு.
ஏய் தோடா, ம், இதுல இருந்தா எடுத்துக்கோ.
ஏய், நீ பொண்ணே இல்ல.
ம் ம் நீ சந்திரசேகர் மாமாவோட பையன் தானே?
ம்,
இந்த விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்சா உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க தானே நீ இப்படி ஒரு பொய்ய சொன்ன?
ஆமா,
ஒருவேளை இந்த விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
மாப்பிள்ளை கொன்னுடுவேன்.
அப்படியா? தாத்தா
ஹலோ சித்ரா மேடம், உங்ககிட்ட சாரி சொல்லான்னு வந்தேங்க.
பெருசா வந்து
எதுக்கு?
அதான் உங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டேன்ல, எனக்கு மேட்டர் தெரியாதுங்க, அதனால sorry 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 sorry.
நீ ஒன்னும் காரணம் இல்ல. என் கல்யாணம் இதுக்கு முன்னாடி பல தடவை நின்னு இருக்கு.
ஏ
முன்னாடி வீட்டுல நடந்த பெரிய பிரச்சனையால நின்னு இருக்கு, அப்புறம் கேட்டு முன்னாடி நின்னு இருக்கு, கடைசியா அந்த கோவில்லையும் நின்னுடுச்சு.
ஆ ஆ ஆ
என் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால கல்யாணமே நடக்காது.
சித்ரா மேடம், உங்களுக்கு இருக்கிறது செவ்வாய் தோஷம் இல்ல, லவ் பண்ண தெரியாத தோஷம்.
பாவம் எங்க அத்தா, அவரை திட்டாதீங்க. அத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் குழந்தையா இருக்கும் போதே எங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. மாமா தான் என்ன வளர்த்தாங்க. மாமாவையும் எதிர்க்க முடியாது. இந்த அத்தா எப்ப பார்த்தாலும் குடிக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். என் ஜாதகத்துல இருக்க தோஷத்தாலதான் இது எல்லாமே நடக்குது. பின்ன எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்? இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் என் கல்யாணம் நடக்கிறதுக்காக அத்தா அன்னைக்கு ஒரு பிளான் பண்ணாரு. அதான் அந்த பிளான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
அப்படி என்ன பிளான்?
அட கடவுளே, யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு நீங்களும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, சொல்ல வேண்டியவங்க கிட்டதான் சொல்லிருக்க.
என்ன சொல்ற?
இவர் யாருன்னு தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
பெரிய மாமா டாக்டர் சந்திரசேகரோட பையன்.
அடியா அத்தே, பெரிய அத்தனோட பிள்ளையா? பெரிய அத்தனோட பிள்ளையா? அமெரிக்கால இருக்கவங்க எப்படி இங்க வந்தாங்க?
ஏன் அங்க இருந்து இங்க வரவே முடியாதா? என்ன
என்ன?
கற்பழிப்பு
ஐயே,
கற்பழிப்பு கற்பழிப்பா?
இப்படி பண்ணிட்டீங்களேம்மா.
மாப்பிள, நான் மண்டபத்துல தான் இருக்கேன்.
அதுக்கு என்னப்பா?
இங்க கம்பி மாதிரி ஒரு தம்பி உட்கார்ந்து இருக்காரு. அவர்கிட்ட எல்லா விவரத்தையும் கேட்டாடுறேன்.
அமௌண்ட்டு?
நான் கேட்டுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் மாப்பிள. மண்டபமா? நம்ம ரேஞ்சுக்கு இல்லாட்டியும் சுமாரா இருக்கு. ம், இருந்தாலும் ஓகே மாப்பிள.
சரி வைடா போன.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நம்ம ராமமூர்த்தி உனக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அனுப்பியிருக்கானா, கொரியர்ல வந்துருமா.
அப்படியா?
இன்னைக்கு வாங்கி சொன்ன உன்ன, நீ வாங்கிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணு.
சரிடா.
ஓகே மாப்பிள, ஓகே ஓகே ஓகே. மண்டபம் பெரிய மண்டபம் தானே?
ஏன் பொதுக்கூட்டம் ஏதாவது போட போறியா?
ஏசியாவது இருக்கா மண்டபத்துல?
ஓவரா பேசுறானே
இருக்கா இல்லையா?
இவன், டேமேஜ் ஆகாம போக மாட்டான் போல இருக்கே. இருக்கு. சரி, அமௌண்ட் எல்லாம் கொடுத்துருவல்ல?
என் நண்பன் வந்துட்டு இருக்கான், கொடுத்துருவோம்ல.
உங்க பையனுக்கு தானே காது குத்து?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இல்ல அமௌண்ட்டை அவர் தருவாருன்னு சொல்றீங்களே, அதனால கேட்டேன்.
அவங்கிட்ட கடனாத்தான் வாங்குறோம், நாங்க திரும்ப கொடுத்துருவோம்ல.
ஓ, கடை வாங்கி காது குத்துறீங்க. அப்ப காது குத்து ரெண்டு பேருக்குன்னு சொல்லுங்க.
உன் பேச்சு சரியில்லை, நான் வெளியில வெயிட் பண்றேன். யோ, என்னையா இது? போலீஸ் ஸ்டேஷன்ல ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி வெறும் போட்டாவா ஒட்டி வச்சிருக்கிய? இம்புட்டு திருடங்களா இருக்காங்க. நல்ல பாலிசி
அவங்க எல்லாம் திருடங்க இல்ல அப்பு, உன்ன மாதிரி கஸ்டமருங்க.
கஸ்டமரா?
என்ன டோரு திறந்துருச்சு, சாத்து. ம்,
யோ, என்னையா முதுகுல இண்டு போட்டு வச்சிருக்கீங்க?
சிலுவை போறதா தான் இருந்தோம், கொஞ்சம் குறைச்சி இன்ட்டு போட்டு வச்சிருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு கடைசி நேரத்துல கடன் சொன்னா இன்ட்டு போடாம கொய்யாக்கா வச்சு கொஞ்சமா செய்வாங்க?
யோ, நம்ம வீட்டு கல்யாணத்துல இப்படி நடந்து போச்சுன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சங்கடப்பட மாட்டாங்க?
மாட்டாங்க. இன்ட்டு போட்டதே மாப்பிதான்.
மாப்பிள்ளைக்கா?
ஆமா, அங்க பாரு. என்ன பாரதி ராஜா படம் மாதிரி மூணு தடவை வரானன்னு பாக்குறியா? தங்கச்சி மக சடங்காயிட்டான்னு டிஆர் மாதிரி தலைய சிலுப்பிக்கிட்டே ஒருத்தன் வந்தா. கடைசியில ஐநூறு ரூபாய்க்கு கடன் சொன்ன. எங்க ஐயா சும்மா இருப்பாரா? அவன் மண்டைக்குள்ள கைய விட்டு அங்கங்க புடுங்கி பிராஞ்சி எடுத்துட்டார்.
நெசமாவா?
ஆமா, சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமா ஒரு விஷயம் வேணுமா?
ம்.
அங்கிட்டு பேன் பண்ணு. அன்னியன் நியூ மாடல். என்ன இவனுக்கு இரும்பு கம்பி பத்தாது போல இருக்கே, வீரான குழாயே இறக்கலாம் போல இருக்கு.
என்னையா ரெண்டு பக்கமும் கம்பி தெரியுது?
பின்ன என்ன, உன்ன மாதிரியே ஒருத்தன் பிள்ளைக்கு காது குத்துன்னு சொல்லி அட்வான்ஸே கொடுக்காம ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தான். நாங்க என்ன பார்க்கா மெயின்டைன் பண்றோம் சுத்தி பாக்குறதுக்கு? இந்த விஷயத்த ஐயா கிட்ட சொன்னேன். அவர் உடனே பிள்ளைக்கெல்லாம் அப்புறம் குத்திக்கலாம் ஐயா, முதல்ல உனக்கு குத்திக்கோன்னு சொல்லி லேசா கோவப்பட்டு ஒரு சிங்கிள் கம்பியா எடுத்து பாசத்தோட அப்படி குத்தி விட்டார்.
நான் சொன்னதெல்லாம் காதுல விழுந்துச்சுல்ல? முடிவு எடுத்துட்டியா? அட்வான்ஸ் வந்துருமில்ல? இல்லையா, எங்க ஐயா ஒரு மாதிரி, அதுக்காக சொன்னேன். இந்த ஐயோ வந்துட்டாருல்ல, மூக்கு வேத்திருக்குமே அவருக்கு. பாரு, கள்ளழகரு குதிரையில வர மாதிரி நினப்பு. ஏயா உயிர் நண்பன் சொன்னியே, வந்துருவான்ல? எதுக்கு சொல்றேன்னா, எங்க முதலாளி பாத்தியா கன்னத்துக்குள்ளே காடு வளர்த்திருக்காரு, ஜாக்கிரதையா இரு. வாங்கண்ணே வாங்க.
தம்பி யாரு?
ஆ ஏதோ புள்ளைக்கு காது குத்தணுமா, எல்லா விவரத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ஆ
இல்லைங்க, போட்டோ மேட்டர் உட்படங்க.
ம் அட்வான்ஸ் கொடுத்துருவார்ல?
ஆ கிழக்கே சூளமா மேற்கே அனுப்பிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அநேகமா கொடுத்து திருவாங்க.
ம் என்ன திக்குது? ம் ம் புரிஞ்சு போச்சு. கம்பி ஸ்டாக் இருக்குல்ல?
இப்பதாங்க ஒரு லோடு வந்து இறங்கியிருக்கு.
ஆஹா. ம்
மாப்பிள வந்துட்டியா? இந்த வந்துடுற மாப்பிள.
முதல்ல செல்ல ஆன் பண்ணு.
எங்க அம்மா சத்தியமா அல்லதாயா இருக்கு.
ம் ம்
ஆன் பண்ணி தாங்க இருக்கு, போயா. ஏங்க உங்களுக்காக இவ்வளவு வேலையெல்லாம் செய்யறேன்னு கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுத்தாதான் என்ன?
ம் ம் கம்பி உனக்கும் தான். ம்
வாடா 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 நண்பா, ஆபத்து பாண்டவா, உன் நண்பன் குசேலனுக்கு குணம் போல அள்ளி கொடுறா.
வந்தாச்சா? ஒரு கம்பி மிச்சம்.
கொரியர் ஏதோ வரும்னு சொன்னானே. ம்.
இறங்கி வாடா வள்ளல, என்ன யோசனை? கெட்ட பழக்கம் எப்ப எஸ் ஆவானே தெரியாது, வச்சிட்டானே.
ஆ காரு அப்படியே திரும்பி போகுது.
ஆமா ஆமா, சாதனைகள் பல பண்ணணும்னா பல சோதனைகளை சந்திச்சு தானே ஆகணும். மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தம்பி வாயா.
இவங்க சதைக்காம விட மாட்டாங்க போல இருக்கு.
அண்ணே, இவன் சொந்த செலவுலயே சூனியம் வச்சுப்பான் போல இருக்கு. இது சரிப்பட்டு வராது. இருங்க, கம்பி எடுத்து தரேன். இந்தாங்க, உங்க வேலையை ஆரம்பிங்க.
ஐயோ, எமன் பாசக்கீரை வீசுற மாதிரியே இருக்கு.
வீசுங்கய்யா.
எஸ் ஆவுடா.
குரங்கு குனிஞ்சு ஒட்டக மேல அடிபட்டுருச்சே.
அட்வான்ஸ் கொடுக்கத்தாடா வந்தேன்.
ஏண்டா அட்வான்ஸ் கொடுக்க வந்தவன் புற வாசல் வழியா வருது, இந்த வாசல் வழியா வருவ? ஐயாவை பத்தி உனக்கு தெரியாது. ஒரு அட்வான்ஸ் போச்சேடா.